இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பயணத்தில் முதலாவது காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் Shangavi the icon channel சார்பாக இந்த சங்கவியின் அன்பான புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில இன்றைய காணொளியில வந்து நான் முக்கியமான இரண்டு விடயங்களை பற்றி பேசலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊழலுக்கு எதிரான அரசாங்கத்தை அமைப்போம் என்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய ஒரு கொள்கையின் அடிப்படையில் பலதரப்பட்ட அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், தற்பொழுது மேல் மாகாணத்தை சேர்ந்த ஒரு முன்னாள் அரசியல்வாதி ஒருவரினுடைய மோசடி சம்பவம் ஒன்று அம்பலமாகி இருக்கின்றது. கிட்டத்தட்ட நான்கு தசம் ஐந்து கோடி ரூபாய் ரூபாயுடன் சம்பந்தப்பட்டதான ஒரு மோசடி தான் தற்பொழுது வந்து அம்பலமாகி இருக்கின்றது. அந்த வகையில குறிப்பிட்ட அந்த விடயம் பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட இன்னும் முக்கியமாக முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் விசாரணை மேற்கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வந்து தற்பொழுது அதிரடியாக தயாராகி வருவதாக ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அது எதற்காக, என்ன விடயம் என்பது எல்லாவற்றையும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சங்கவி. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பான விரிவான தகவல்களை பார்ப்போமானால், முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து தற்பொழுது உங்களுக்கு தெரியும் இந்தியாவிற்கான தன்னுடைய விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் வந்து அவர் மீண்டுமாக நாடு திரும்பியதும் அவரிடம் ஒரு சிறிய விசாரணையை மேற்கொள்ள இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதற்கான காரணம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வெறுமனே ஜனாதிபதி அவர்களை மட்டுமின்றி, அதாவது முன்னாள் ஜனாதிபதியை மட்டுமின்றி, அவர் ஜனாதிபதியாக இருந்த கால பகுதியில் பிரதமராக இருந்த தினேஷ் குணவர்த்தன அவர்களிடமும் வந்து விசாரணை முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அந்த நிலைமையில என்ன விடயம், எதற்காக இவர்களிடம் விசாரணை அப்படின்னு சொல்லி பார்த்தால், இந்த அரசாங்கத்தில், அதாவது முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய அரசாங்கத்தின் பொழுது சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் மருந்து இறக்குமதியில் செய்த ஒரு மோசடி சம்பவம் குறித்து தான் இந்த விசாரணை நடம்ப இடம்பெற இருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விடயம் வந்து ஏற்கனவே நான் என்னுடைய காணொலிகளை பதிவேற்றிருக்கின்றேன். அதாவது ஒரு அமைச்சரவை வந்து அந்த இறக்குமதிக்கு மருந்து இறக்குமதிக்கு வந்து அனுமதி வழங்கியதாகவும், ஆகவே அந்த அமைச்சர்களிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதன் பின்னராக அந்த அமைச்சரவைக்கே பொறுப்பாக இருந்தது என்று சொல்லி வருகின்ற பொழுது நிச்சயமாக அது பிரதமர், பிரதமரை தாண்டி ஜனாதிபதியாகத்தான் இருக்கும். ஆகவே அவர்களிடமும் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த மருந்து இறக்குமதி தொடர்பான மோசடி குறித்து தான் ஜனாதிபதி அவர்களிடம், முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்களிடமும் முன்னாள் பிரதமரான தினேஷ் குணவர்த்தன அவர்களிடமும் வந்து விசாரணை முன்னெடுக்கப்பட இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடு திரும்பியதும் அவராகவே வந்து திணைக்களத்துக்கு விசாரணைக்காக அவர் வர வேண்டும் என்பது கிடையாது. நாங்கள் அவர் அவர் அதாவது அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனாலும் வழமையாக இந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாட்டி கொஞ்சம் செல்வாக்கை பயன்படுத்தி இந்த சமூகத்திலே வாழக்கூடியவர்கள் என்பது வந்து ஏதாவது ஒரு சாட்டை சொல்லி அந்த விசாரணைகளில் இருந்து தப்பி தப்பித்துக் கொண்டே இருப்பார்கள். அதற்கு பதிலாக குற்றப்புலனாய்வு பிரிவு திணைக்களத்தினர் வந்து சொல்லிருக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர்கள் வர தேவையில்லை, நாங்களே அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னாள் பிரதமரும் முன்னாள் ஜனாதிபதியும் எங்கிருப்பார்களோ அந்த இடத்துக்கே நாங்கள் சென்று அந்த விசாரணையை மேற்கொள்வோம் என்கின்ற மாதிரியாக சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒரு மோசடி சம்பவம் குறித்து அடுத்தடுத்ததாக பல தகவல்கள் வெளியாகின்ற பொழுது இன்னமும் அதை இடையிலேயே கைவிடாமல் தொடர்ச்சியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது பாராட்டத்தக்க ஒரு விடயம். நிச்சயமாக நாட்டிலே ஊழல் சம்பவங்கள் என்பது அடியோடு நிறுத்தப்பட வேண்டும். இதற்கு முன்னால் முதல் நடைபெற்ற ஊழல் மோசடி சம்பவங்களுக்கான தண்டனைகளும் வழங்கப்பட வேண்டும். அந்த வகையில் இந்த மருந்து இறக்குமதிக்கு பின்னால் இருக்கக்கூடிய மோசடி நிச்சயமாக வெளிவந்தே ஆக வேண்டும். அதன் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமான தண்டனை வழங்கப்படவே வழங்கப்பட்டே ஆக வேண்டும். அந்த வகையில இந்த முதலாவது ஊழல் சம்பவம் இந்த மாதிரியாக இருந்தால் இது இதே மாதிரியாக இன்னும் ஒரு ஊழல் சம்பவம் தான் இந்த மேல் மாகாணத்தை சேர்ந்த முன்னாள் அரசியல்வாதி ஒருவர் ஒருவர் செய்த ஒரு விடயம் என்பது. அது என்ன அப்படின்னா, அவருக்கு சொந்தமானது என்று சொல்லி கூறப்படக்கூடிய நான்கு தசம் ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான மூன்று சொகுசு வாகனங்களை வந்து போலீசார் கைப்பற்றி இருக்கின்றார்கள். போலீசார் என்பதையும் விட மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினர் வந்து கைப்பற்றி இருக்கின்றார்கள். இந்த நிலைமையில இந்த வாகனங்கள் எங்கு வைத்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி சொன்னால், பாணாந்துறை பின்வத்த பிரதேசத்துல தான் இந்த வாகனங்கள் வந்து மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. இதுல இந்த மூன்றுல வந்து ஒரு வாகனம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ராணுவ ஜீப் போன்ற ஒரு வாகனம். இந்த வாகனம் வந்து வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஆயுத படையினரால பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த மூன்று வாகனங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ஜீப் ரக வாகனம் என்பது. ஆகவே இந்த நிலையில மற்ற வாகனங்கள் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ரத்மலானை தொடருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள இடம் ஒன்றில மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அந்த இரண்டு வண்டிகளுமே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜீப் ரக வண்டிகள் தான். அது மட்டுமின்றி இவை வந்து சட்டவிரோதமான முறையில இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறதாக விசாரணைகள் போது வந்து இந்த தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நான் ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருப்பேன். முன்னாள் அமைச்சர் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரியாக வெளிநாடுகளில் உற்பத்தியாக இருந்த இந்த காரினுடைய பாகங்களை வந்து சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வந்து ஒருங்கிணைத்து அந்த ஒரு மோசடி சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி அந்த விடயமுமே வெளிவந்து அது தொடர்பான அவருடைய கைது நடவடிக்கைகளும் கூட மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த நிலைமையில நிச்சயமாகவே இவ்வாறான நடவடிக்கைகள் என்பது அடுத்தடுத்ததாக நடக்கிறது வந்து நிச்சயமாகவே ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விடயம் தான். என்றால் ஊழல் வந்து குறைந்து கொண்டிருக்கின்றது கூட சொல்ல முடியும். ஆகவே இவ்வாறு சட்டவிரோதமாக வெளிநாடுகளில் இருந்து பாகங்கள் கொண்டு வரப்பட்டு இலங்கையிலே அதனை ஒருங்கிணைத்து ஒரு வாகனங்களாக இவர்கள் பயன்படுத்தக்கூடிய விடயம் என்பது தற்பொழுது இரண்டாவதாக ஒரு விடயம் வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அதாவது பதவியில் இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லலாம் அல்லது அரசியல் பின்புலத்தை கொண்டவர்கள் என்று சொல்லலாம். ஆகவே இந்த ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. அதே சமயம் இவரிடமிருந்து இந்த மோசடியின் ஊடாக கைப்பற்றப்பட்டது என்று சொல்லி சொல்லப்படுகின்ற இந்த மூன்று வாகனங்கள் என்பன வந்து அரசு நிறுவனங்கள்ல இருந்து பெறப்பட்ட இலக்கத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டவை அப்படி என்று சொல்லி போலீசாரினுடைய ஆரம்ப கட்ட விசாரணையிலே தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே இதற்கு முதல் நடைபெற்ற ஒரு மோசடி சம்பவம் என்பது அதிலே அவர் பதிவே செய்யவில்லை. அதாவது வெளிநாடுகளிலிருந்து பாகங்களை கடத்தி கொண்டு வந்து இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டாலும் அது பதிவு செய்யப்படாமல் இருந்த ஒரு வாகனமாக இருந்தது. ஆனால் இங்கே வந்து இன்னும் சற்று ஒரு படி மேல் மேலாக சென்று அரசு நிறுவனங்கள்ல இருந்தே பெறப்பட்ட ஒரு இலக்கத்தின் கீழ் இவை பதிவு செய்யப்பட்டவையாக இருந்திருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இதற்கான நடவடிக்கைகள் இனி வருகின்ற காலங்களில் அடுத்தடுத்ததாகவே நடைபெறும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த ஒரு நடவடிக்கைகள் என்பது தற்பொழுது பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரியான இதற்கு முதலாக ஊழல் சம்பவங்களை மேற்கொண்டு விட்டு தற்பொழுது சற்றே பிடிபடாமல் தப்பித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் கூட சரியான ஒரு பாடமாக இருக்கும். வெகு வெகு விரைவிலே தப்பு செய்தவர்கள் வந்து தண்டிக்கப்படுவார்கள். அதே சமயம் இனிமேல் தப்பு நடப்புவதை நடக்க போவதையும் கூட இந்த மாதிரியான விடயங்கள் என்பது வந்து தடுத்துவிடும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களினுடைய ஒரு நோக்கம், ஏதாவது ஒரு விடயம் வந்து ஆசைப்படுவீர்கள், இந்த வருடத்துல நான் இந்த ஒரு விடயத்தை நான் வந்து செய்து முடித்தே ஆக வேண்டும், அல்லது என்னுடைய வாழ்க்கையில வந்து இந்த ஒரு விடயத்தை நான் மாற்றியே ஆக வேண்டும் என்று சொல்லி ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருப்பீர்கள் இல்லையா? அந்த முடிவு என்ன, நீங்கள் என்னவாக ஆசைப்படுகின்றீர்கள் அல்லது இன்னொரு விடயத்தை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்காக விரும்பினீர்கள் என்று சொல்லி நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் அவற்றை பார்த்து தெரிந்து கொள்கின்றேன். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.